மூதூர் நீதிமன்றத்திலே கஞ்சி காய்ச்சுவது தொடர்பாக பிறப்பிக்கப்பட்டிருந்த தடை அகற்றப்பட்டிருக்கிறது. நாங்கள் நீதிமன்றத்திலே பல கேள்விகளை எழுப்பியிருந்தோம். தென்னிலங்கையிலே பாட்சோறு கொடுப்பது சட்டவிரோதமாகாது என்றால் எவ்வாறு வடக்கு கிழக்கிலே கஞ்சி கொடுப்பது சட்டவிரோதமாகும் என்ற ஒரு கேள்வியை எழுப்பியிருந்தோம். இதை இவ்வாறே தொடரவிட்டால் எதிர்காலத்தில் வீடுகளில் கஞ்சி காய்ச்சி உண்கின்றவர்களை கூட போலீசார் கைது செய்யக்கூடிய அபாயம் இருக்கின்றது என்று சுட்டிக்காட்டியிருந்தோம். எங்களுடைய வாதங்களை ஏற்ற நீதிமன்றம் ஏற்கனவே பிறப்பிக்கப்பட்டிருந்த தடையை அகற்றியிருக்கின்றது. மற்ற வழக்கிலே சந்தேக நபர்கள் ஐசிசிபிஆர் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டிருக்கின்ற காரணத்தினால் அவர்கள் தொடர்பான அறிக்கையை துரிதமாக நீதிமன்றத்திலே சமர்ப்பிக்குமாறு நீதிமன்றம் போலீசாருக்கு உத்தரவிட்டிருக்கிறது. ஆகவே அவர்களையும் விரைவில் வெளியில் கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் ஏற்பட்டிருக்கின்றது. உண்மையில் இந்த இடத்தில் நான் முஸ்லீம் சட்டத்தரணிகளுக்கு நன்றிகளை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். என்னோடு சேர்ந்து பத்துக்கும் அதிகமான முஸ்லீம் சட்டத்தரணிகள் ஆஜராகி இருந்தார்கள். தங்களுடைய பூரணமான ஆதரவை எனக்கு வழங்கியிருந்தார்கள். அதிலும் விசேடமாக சில சட்ட நுணுக்கங்கள் பற்றி என்னோட கலந்தாலோசித்து என்னை வழிநடத்தி இருந்தார்கள் என்று சொல்ல வேண்டும். இத்தகைய ஒரு ஆதரவை பங்கு பற்றலை நான் எதிர்பார்த்திருக்கவில்லை. அந்த வகையில் முஸ்லீம் சட்டத்தரணிகளுக்கு நான் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இது எதிர்காலத்தில் தமிழ் முஸ்லீம் இன ஒற்றுமைக்கும் வலுச்சேர்க்கின்ற ஒரு வழக்காக அமையும் என்று நம்புகின்றோம். நீதிக்கான எங்களுடைய போராட்டம் தொடரும்.
இந்த மாதம் தமிழ் மக்களை பொறுத்தவரையிலே ஒரு வலி சுமந்த மாதம். தமிழர்கள் மீது ஸ்ரீலங்கா அரசாங்கம் பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னர் மிக கொடூரமான ஒரு இன அழிப்பு யுத்தத்தை அரங்கேற்றி லட்சக்கணக்கான மக்களை படுகொலை செய்த ஒரு கொடூரமான சம்பவம் நடைபெற்ற ஒரு மாதம். அந்த சம்பவம் நடைபெற்றதிலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் மே மாதத்திலே தமிழர்கள் களியாட்ட நிகழ்வுகளை தவிர்த்து தங்களுடைய படுகொலை செய்யப்பட்ட உறவுகளை நினைவு கூறுகின்ற உணர்வு உணர்வுபூர்வமான செயல்பாடுகளிலே பங்கெடுத்து வருகின்றார்கள். அத்தோடு படுகொலை செய்யப்பட்ட தங்களுடைய உறவுகளுக்கு ஒரு சர்வதேச குற்றவியல் நீதி வேண்டும் என்ற கோரிக்கையையும் வலியுறுத்தி வந்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே அந்த அத்தோடு தாங்கள் அந்த முள்ளிவாய்க்காலில் இன அழிப்பு யுத்தத்திற்கு உள்ளாக்கப்பட்டிருந்த சந்தர்ப்பத்திலே உணவை ஆயுதமாக பயன்படுத்தி பட்டினி சாவகைக்குள் தள்ளி படுகொலைக்கான ஒரு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்ட பொழுது அந்த படுகொலையிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக அவர்கள் இந்த கஞ்சியை, அதாவது நெல் குத்தி உமியாக கழிவாக கொட்டப்பட்டிருந்த உமிக்கு உமியை புடைத்தெடுத்து அதற்குள் இருந்து வருகின்ற குருணையை எடுத்து சுத்தமான நீர் சுத்தமற்ற நீர் என்ற பா பார்க்க முடியாத அளவுக்கு அம்பிட்ட நீரிலே போட்டு கொதிக்க வைத்து பச்சை குழந்தைகளுக்கு கூட உணவாக கொடுத்து அவர்களுடைய உயிர்களை காப்பாற்றிய ஒரு சம்பவம் நடைபெ நடந்துகிற இருக்கின்றது. அந்த அவற்றை நினைவு கூறுகின்ற முகமாக இந்த கஞ்சி காய்ச்சுகின்ற அந்த செயல்பாட்டை அவர்கள் செய்து வருகின்றார்கள். அந்த செயல்பாடு என்பது அந்த தாங்கள் சந்தித்த அந்த கொடூரங்களில் இருந்து தங்களை உளவியல் ரீதியாக ஆற்றுப்படுத்துகின்ற ஒரு செயல்பாடாகவும் அந்த செயல்பாட்டை அவர்கள் கைக்கொண்டு வருகின்றார்கள். அவ்வாறான ஒரு நினைவேந்தல் நிகழ்விலே ஈடுபட்டு கொண்டிருந்த பொழுது மூதூர் போலீசார் உண்மைக்கு புறம்பான பொய்யான தகவல்களை நீதிமன்றத்துக்கு கொடுத்து நீதிமன்றை தவறாக வழிநடத்தி இந்த தடை உத்தரவை பெற்றிருந்தார்கள். அந்த வகையிலே இன்றைய தினம் எங்களுடைய சிரேஷ்ட சட்டத்தரணி சுகாஸ் அவர்களுடைய அவர்களும் இங்கே இந்த நீதிமன்றத்தோடு இயங்குகின்ற முஸ்லீம் சகோதரர்களும் சட்டத்தரணிகளும் இணைந்து இன்று மேற்கொண்ட சமர்ப்பணங்களின் அடிப்படையிலே இந்த கஞ்சி காய்ச்சுவதற்கு விதிக்கப்பட்டிருந்த அந்த தடை உத்தரவு நீக்கப்பட்டிருக்கின்றது. அதே நேரத்திலே மற்ற ஐசிசிபிஆர் கீழ் சுமத்தப்பட்டிருக்கிற அந்த குற்றச்சாட்டு தொடர்பாக அறிக்கை ஒன்றை சமர்ப்பிக்குமாறு போலீசாருக்கு கட்டளை வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே இன்று இங்கே வந்து இந்த சமர்ப்பணத்தை செய்த சிரேஷ்ட சட்டத்தரணி சுகாஸ் அவர்களுக்கும் ஏனைய முஸ்லீம் சட்டத்தரணிகளுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இலங்கை அரசு இந்த யுத்தத்திலே தமிழர்கள் மீது மேற்கொண்ட இனப்படுகொலைக்கு ஒரு குற்றவியல் விசாரணை ஒன்றை நடத்தாமல் பதினைந்து ஆண்டுகளாக காலத்தை கடத்தி இருக்கின்றது. இதை எஞ்சியிருப்பதையும் மூடி மறைப்பதற்காக இப்பொழுது உண்மை நல்லிணக்கம் என்ற ஐக்கியம் நல்லிணக்கம் என்ற பெயரிலே ஒரு ஆணைக்குழு ஒன்றை உருவாக்கி சர்வதேச சமூகத்தை ஏமாற்றி குற்றவாளிகளை தப்ப வைப்பதற்கான ஒரு முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திலே சாதாரணமாக அது குற்றவியல் சட்டங்களின் கீழ் குற்றமிழைத்த குற்றங்களுக்கு தண்டனை வழங்காமல் விடுவ விடுவதற்கான முயற்சிகளை செய்வது மட்டுமல்லாமல் அடிப்படையிலே இறந்தவர்களை நினைவு கூர்வதற்கு கூட அனுமதிக்க முடியாது என்ற அடிப்படையிலே அவர்களுடைய அரச இயந்திரம், இராணுவ இயந்திரமும் காவல்துறை இயந்திரமும் செயல்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த தருணத்திலே நாங்கள் சர்வதேச சமூகத்திடம் கேட்கின்றோம். எங்களை பொறுத்தவரையிலே உள்ளக பொறிமுறை மூலமாக ஒருபொழுதும் இன நல்லிணக்கம் ஏற்படாது. ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை நடத்தப்பட வேண்டும். அத்தோடு இந்த ஒற்றையாட்சி முறைமைக்குள் தமிழ், முஸ்லீம், சிங்கள மக்கள் ஒற்றுமையாக வாழவே முடியாது. ஆகவே இந்த ஒற்றையாட்சி முறைமை ஒழிக்கப்பட்டு ஒரு சமஷ்டி அரசியலமைப்பு கட்டமைப்பு கொண்டு வருவதன் மூலமாகத்தான் தமிழ், சிங்கள, முஸ்லீம் மக்கள் ஒற்றுமையாக வாழக்கூடிய ஒரு சூழலை உருவாக்க முடியும் என்பதையும் இந்த இடத்திலே ஆணித்தரமாக பதிவு செய்வதோடு அந்த ஒற்றையாட்சி அரசியலமைப்பை கொண்டு வருவ ஒற்றையாட்சி அரசியலமைப்பை நீக்கி ஒரு சமஷ்டி அரசியலமைப்பை கொண்டு வருவதற்கான ஆக்கபூர்வமான முன்னெடுப்புகள், உத்தரவாதங்கள் வழங்கப்படாத வரையிலே எங்கள் மீதான ஒடுக்குமுறைகளுக்கு காரணமாக இருக்கிற இந்த ஒற்றையாட்சி கட்டமைப்பை நாங்கள் எதிர்க்கின்ற விதமாகவும் இந்த ஆட்சியாளர்களை எதிர்க்கின்ற விதமாகவும் வரப்போகின்ற ஜனாதிபதி தேர்தலை தமிழ் தேச மக்கள் புறக்கணிக்க வேண்டும், தமிழ் முஸ்லீம் மக்கள் ஒற்றுமையாக புறக்கணிக்க வேண்டும் என்பதையும் இந்த இடத்திலே வலியுறுத்தி கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கிறேன். நன்றி.